எாச்சு எழுந்துட்டாரு டிரெஸ் போடுறாரு இதுல எந்த டிரெஸ் போடுறீங்க முதலாளி வணக்கம் நான் கௌசல்யா ரகுபதி ரெண்டாவது மாமா மனைவி மணிமேகலை கஜபதி உங்க மூணாவது மாமா மனைவி வாழ்க வாழ்க

நிக்க சொன்னாரு இறங்கினாரு ஓடுறாரு ஆ நீ இப்படி சொல்லாம பொல்லாம ஓடி போவன் நினைச்சேன் சார் நீங்க எனக்கு வேலை கொடுக்குன்னு சொன்ன உடனே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வேர்வை சேர்ந்து சம்பளம் வாங்குற வேலைன்னு நினைச்சேன் சார் இங்க என்ன சார் இது எனக்கு இருபத்தஞ்சு பேர் வேலை செய்யறாங்க எழுப்புறதுக்கு பத்து பேர் குளிப்பாடுறதுக்கு பத்து பேர் சோல் போடுறதுக்கு பத்து பேர் ஐயோ என்ன சார் இது ஒருத்த பேண்ட் போடுறான் ஒருத்த ஷூ போடுறா ஒருத்த சட்டை போடுறா ஒருத்த கோட்டை மாட்டுறா ஒருத்த ட்ரை கட்டுறான் ஐயோ வேண்டாம் சார் வேண்டாம் சார் நமக்கு எல்லாம் கஷ்டப்பட்டு மூட்டை தூக்கி வேலை செய்யணும் சார் முகமெல்லாம் அப்படியே முத்து முத்தா வெறுவே உடையணும் சார் அது பூவா அப்படியே பூமியில கொட்டணும் சார் அப்பதான் சார்

நாங்களே கூட்டு போறோம் சரி உங்களால இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் பழைச்சுக்கிட்டு இருக்கு உங்க புண்ணியத்தால இன்னைக்கு எத்தனையோ பேர் சாப்பிட்டுக்கிட்டு அவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க ஆனா நீங்க ஊடக

அது இவருக்கு போதுமே என்னமோ தெரியாது கலுங்குது நான் இப்ப அனுப்பிச்சு வைக்கிறேன் சரி சரி சார் ஐயா வணக்கம் ஐயா வணக்கம் குட் மார்னிங் மிஸ்டர் தமிழக Let me first introduce myself. I am Bala Subramanyam, your family lawyer. Your father and myself were very good friends right from the childhood. He was an ordinary man, joined as an ordinary colleague in an ordinary factory. <laughs> <laughs> Through his hard work, sincerity and dedication, he became very rich and earned his entire property. Bloody Indian. When I passed my law, he wanted me to join him as his personal lawyer and I joined. Now I am looking after his entire property. You know, yeah, <laughs> yeah. You know, you know this certain kind of man, sir. This, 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 this type of line making. Very bad man. And very, you know, very hard. this we are making, and very bad. But it's, it's, it's very, very qualified. And very, you know, it's quite a markman. We have to make very, very, and very uh, well, uh, so hard. As lawyers, don't stand in sit down. Oh, my! Your my English American speech language top in America. I am a Tamilian person. Yes. இந்த செக் புக்ல கொஞ்சம் கையுத்து போறீங்களா செக்கா ஆமா தேர்ட்டி லேக்ஸ் பிப்டி தௌசண்ட் ருபீஸ் வேணாங்க நான் தமிழே சொல்லிடுறேன் முப்பது லட்சத்தி ஐம்பது ரூபாய்கள் இதெல்லாம் எதுக்கு பணத்தையே கையில தொடராம வளர்ந்துட்டீங்க உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் இது இந்த மாசம் நீங்க கொடுக்க வேண்டிய சம்பள பணம் கம்பெனியில வேலை செய்யறவங்களுக்கு இருபது லட்சத்தி பதிமூணாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் எலக்ட்ரிசிட்டி பில்லு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி இருபத்தி ரூபாய் டெலிஃபோன் பில் மூணு லட்சத்தி பதினாறாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் பெட்ரோல் செலவு நாலு லட்சத்தி ஐயாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய் மற்ற இதர செலவுகள் எழுபத்தோராயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரூபாய் சார் அப்புறம் எழுபத்தி கோடியே தொண்ணூத்தோரு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி பதினெட்டு ரூபாய் உங்க பிரைவேட் அக்கௌண்ட்ல ஷேர் பிசினஸ்ல இருக்கு முப்பத்தாறு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சத்தி நாற்பத்தி பதினெட்டு ரூபாய் உங்க எஸ்டேட் அக்கௌண்ட் ஷேர்ல இருக்கு

அவரை எட்டரா கக்கூசு போட வச்சிருச்சு ஒண்ணு ஐயோ எங்க பாருங்க இப்பட புறா வாங்க எப்ப அதெல்லாம் இல்ல வாங்க என்னங்கோ சின்ன ஆயிட்டுமா ஓடி போயிட்டாருங்க

ஆனா இவன் கூடத்துக்கு அது ஒத்து வராது அது மட்டும் இல்ல இந்த சூப்பர்வைசர் மச்சனனுக்கு வேலை வாங்கி குடுத்தான்னு இவனுங்களே திட்டுவானுங்க தம்பி நீ கவலைப்படாத என் கூட அதே கம்பெனியில தினக்கூலிக்கு நான் உன்ன கூட்டிக்கிட்டு போறேன் எவன் என்ன சொல்றான்னு பாப்போம் நானூத்தி ஏய் இன்னும் இன்னும் கம்பி முன்னூத்தி எண்பது இன்னும் கம்மி முன்னூத்தி அம்பது ரொம்ப ஜாஸ்து

இதை விட கம்மியா உனக்கு உலகத்துல வேற எங்கயுமே கிடைக்காது சார் இந்த வாரம் நீங்கள் போட்டு விடுங்க சார் ஏதாவது போட்டு குடுத்துரு நீ என்ன போட்டு விட்டுற போகலியா ஆமா இந்த பேண்ட் சரியா இருக்கு எப்படி தெரியும் போட்டு பாருயா புடிங்க என்ன பண்ற பேண்ட் போட்டு பாக்குறேன் வா

நாங்க வைக்கிற ஐஸ்ல ஆம்பளைங்க நீங்க எங்க உருகுறீங்க இருங்க கா இப்ப மாமா கை சொக்க போற எனக்கு ஐஸ் ஆமா புடிங்க பாருங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க நல்லா இருக்கு எப்படி அந்த புடவையை விட இந்த வேட்டி ரொம்ப பிரமாதமா இருக்கு பா அக்காவை விட இல்ல இல்ல குடும்பம் ஒண்ணு சேர்ந்துருச்சுப்பா இருக்குடா உனக்கு இல்லாதடா உட்காரு

உங்க கம்பெனில வேலை செய்றவருடைய உயிரை காப்பாத்தி நீங்க கொடுக்க வேண்டிய ஒரு லட்சத்தை இவர் சேவ் பண்ணிருக்காரு ஆக மொத்தம் இவரால உங்களுக்கு எழுபதாயிரம் ரூபாய் லாபம் விமலா இந்த கம்பெனி விஷயத்தை நீ தலையிடாத சாரி சார் இந்த கம்பெனில உங்களுக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை எனக்கும் இருக்கு நான் சொல்றேன் இவர் இந்த கம்பெனில வேலை செய்வார் Mm-hmm.

உன்னும் முப்பது நாளுக்குள்ள தகவல் சொல்லல இந்த சொத்து பூரா கவர்மெண்ட் போய் சேர்ந்துருமா கிழங்கி ஹவுசிங் போர்டு விட தான் நமக்கு சும்மா இருங்க ஏன்னா ஏதோ எக்ஸிபிஷன் நாடகத்துல புடிச்சேன்னு சொன்னீங்க விசாரிக்க சொன்ன விசாரிச்சியா அண்ணி ஒரு நாளைக்கு ரெண்டு நாடகம்னு நூத்தி நாற்பது நாடகம் போட்டிருக்காங்க இதுல ஆயிரத்தி அறுநூறு பேர் நடிச்சிருக்காங்க அதுல ஹரிச்சந்திரா நாடகம் மட்டும் நாற்பத்தி ட்ரூப் போட்டிருக்காங்க இதுல யாரு என்னன்னு கேட்டா நான் என்னன்னு சொல்லுவேன் ஹவுசிங் போர்டு வீடுன்னு நினைச்சேன் சந்தேகமே இல்ல நமக்கு குடிசை மாற்றி வாரிய வீடுதான் நாலு நாளா இருந்திருக்கான்

இவனுக்கு எந்த வேஷம் போட்டாலும் பொருத்தமா இருக்கும் சார் நீங்க தான் இவனை வேஷம் போட சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் சார் இத பாரு நான் ஏற்கனவே ஒரு வேஷம் போட்டு கோல்மால் கேஸ்ல மாட்டிட்டு ஓடி வந்துட்டேன் மறுபடியும் இந்த கோல் கோல்மால் வேஷம் போட மாட்டேன் நீ விட்டு இதுக்கு ஒத்துக்கல நான் பொண்ணமாயிடுவேன் இப்ப அப்படிதான் இருக்க நான் கிடைக்கலைன்னா அவ செத்துடுவா அவ கிடைக்கலைன்னா நான் செத்துடுவேன் அவ செத்து நான் சாகிறத விட நீயே உன் கையால என்ன கொன்னுடு